அனைவருக்கும் வணக்கம். பீகார்ல இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. வழக்கம் போல என்டிஏ கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராயிருக்கிறாரு. பெரிய அளவுக்கு வெற்றினா கிட்டத்தட்ட 208 இடங்கள்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி வழக்கம் போல இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு இது மிகப்பெரிய பல்புனே சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி பீகார்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல இந்த முறை கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்துடும், இந்தியா கூட்டணி தான் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு அப்படியே மாறாக என்டிஏ கூட்டணி 200+ அடிச்சு வரலாறு காணாத வெற்றியை பீகார்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல என்ன கொடுமை, இதுல என்ன காமெடினா, பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, தேர்தல் வியூக வகுப்பாளர். 2021 திமுகவுக்கு வியூக வகுப்பாளராக இருந்தவர். இப்ப 2026 வேற ஒரு கட்சிக்கு ஆதவ அர்ஜுனா மூலமாக வந்தாரு. பனையூர்ல போய் அந்த கட்சியின் தலைவரை பார்த்தாரு. அவர் ஒரு கட்சியின் தலைவர். அது வந்து இங்க இருக்க நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. கட்சியோட பேர் என்ன அப்படின்னா ஜான் சுராஜ் பார்ட்டி, JSP. இதுதான் அவருடைய கட்சி பெயர். அந்த கட்சி பீகார்ல 238 இடங்கள் தொகுதிகளில் போட்டியிட்டு எத்தனை தெரியுமா ஜெயிச்சிருக்கிறாங்க இந்த எலெக்ஷன்ல? 0. அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இந்த நிலைமைனா அடி வாங்கினவன் நேரம் உயிரோட இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பீகாருங்கிறது பிரசாந்த் கிஷோரோட சொந்த மாநிலம். அந்த மாநிலத்துல எந்தெந்த ஜாதி மக்கள் இருக்காங்க, எந்தெந்த மதத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, அந்த மாநிலத்துல என்ன பிரச்சனை இருக்கு, அந்த மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குங்கிறது பிரசாந்த் கிஷோருக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது அவருடைய சொந்த மாநிலம். அந்த மாநிலத்திலேயே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி வியூகத்தை வகுத்து உங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியல அப்படின்னா தமிழ்நாட்டுல என்னென்ன ஜாதி இருக்கு, என்னென்ன பிரச்சனை இருக்கு, மக்களுடைய மனநிலை என்ன, இனப்படுகொலை நடந்தது, எல்லாமே இங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இங்க வந்து எதுவுமே தெரியாம இங்க ரெண்டு கட்சிக்கு நீ தேர்தல் வியூகம் வகுத்து அவங்க கிட்ட இருந்து 300 கோடி 500 கோடின்னு காசு வாங்கியிருக்கனா, இவங்க நீ உன்னைய விட நீயே ஒரு முட்டாள், உன்னைய விட இவங்க எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பாங்கிறது தெரியுது. வியூக வகுப்பாளர்னு இருந்துகிட்டு ஒரு கட்சிக்கிட்ட காசு வாங்கிக்கிறது, அந்த கட்சியின் தலைவருக்கு பேசி என்ன பேசணும் என்ன பண்ணணும் அப்படின்னு எழுதி கொடுக்கறது இவங்க தான். அப்படி எழுதி கொடுத்தா அந்த கட்சியின் தலைவன் சரியில்லாம தான் பேசுறான். இப்ப திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுறது ஏதாவது சரியா இருக்கா? சரியா இல்லை. இப்ப விஜய்க்கு வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாரு. மீன் அரிப்பு எல்லாம் அவர் தான் எழுதி கொடுத்துருக்கிறாரு. பாட்டிலுக்கு 10 ரூபா, ஒன்னும் பெருசா ஒன்னும் ஆக்கப்பூர்வமா எழுதி கொடுத்த மாதிரி ஒண்ணுமே தெரியல. அப்ப எதுக்கு இவங்க இத்தனை கோடியை கொடுத்துக்கிட்டு? அது மட்டும் இல்லாம ஒரு தொகுதிக்கே பிரச்சாரத்துக்கு போறேன்னா அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீயே ஆய்வு பண்ணி நீயே வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஆனா அதுக்கே உனக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அதிகமா வேலை இருக்கலாம். அப்ப இந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சு எழுத முடியறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லைன்னா நீ எதுக்கு புடுங்கிறதுக்கு அரசியலுக்கு வரேன்னு கேட்கணும்னு தோணுது. அப்படி கேட்க முடியாது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஜனநாயக நாட்டுல யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்கு. அந்த வாதம் இருக்கிறதுனால நம்ம கேட்க முடியாது. இப்ப இந்த பிரசாந்த் கிஷோர் இவரை வந்து இப்ப 2026ல யாருக்கு வியூக வகுப்பாளரா இருக்க போறாருங்கிறது தெரிஞ்சதுதான். வந்து அந்த பனையூர்ல தாவேக்காங்கிற கட்சியின் தலைவர் விஜய சந்திச்சுட்டு போயிருக்கிறாரு. இப்ப வருவாரா? இப்ப ஏத்துப்பீங்களா வியூக வகுப்பாளர்? ஏன் ஒன்னாலே ஜெயிக்க முடியல, நீ என்னப்பா எனக்கு வந்து வியூக வகுப்பு போறேன்னு அனுப்பி விட்டுருவீங்களா இல்லை ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம தாவேக்காங்கிற கட்சி காங்கிரஸ் கூட தான் கூட்டணி வைக்க போறதாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா வருது. கிட்டத்தட்ட உறுதிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், அப்படி வச்சீங்கன்னா இதுவரைக்கும் விஜய் மீது நாம் தமிழர் கட்சியினர் வச்ச தாக்குதல், விமர்சனம், கேள்வி என்பது கொஞ்சம்தான், அடி வேற மாதிரி விழுவோம். ஏன்னா வந்து 2011ல திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்கும்போது 63 சீட்டுகள் கொடுக்கப்பட்டது. 63ல கிட்டத்தட்ட 3 எவ்வளவுதான் ஜெயிச்சாங்க. 63 எங்க இருக்கு, 3 எங்க இருக்கு? 59 இடங்கள்ல பெரிய அளவுக்கு தோல்வியை மட்டும்தான் காங்கிரஸ் சந்திச்சது. அதற்கு காரணம் யார் என்று அம்மையார் ஜெயலலிதாவிடம் உளவுத்துறையின் மூலம் கொடுக்கப்பட்ட தகவல் என்னன்னு நான் ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருக்கேன். அண்ணன் சீமான் தெரு தெருவாக அவங்க செஞ்ச இனப்படுகொலை சொல்லி செய்த பிரச்சாரம் என்பது பெரிய அளவுக்கு அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக அமைந்தது. அந்த காங்கிரஸ் வந்து ஒரு வீணா போன கட்சி, பீகார்லயே ஜெயிக்க முடியல, இங்க வந்து ஜெயிச்சிருவாங்களா? அப்படி தவெக ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க, கூட்டணி வச்சு நம்ம ஜெயிச்சிடலான்ட்டு. அடி வலுவா உள்ளோம். இப்ப தவெக வந்து பிரசாந்த் கிஷோரையும் நம்ப முடியாது, காங்கிரஸையும் நம்ப முடியாது. ஏன்னா ரெண்டு பேரும் பீகார்ல தோத்து போயிருக்காங்க. அதே போல பீகார் மீடியா வந்து பிரசாந்த் கிஷோரை வச்சு செய்யறாங்க. இப்ப காங்கிரஸ் தான் தோத்து போயிருக்காங்க. தோத்து போனதுனாலே அந்த கட்சியை ட்ரோல் பண்ற அளவுக்கு பண்ணல. ஏன்னா வெற்றி தோல்விங்கிறது சாதாரணம் தான். ஆனா பிரசாந்த் கிஷோர் தோத்ததை மட்டும் ஏன் வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில பாக்குறாங்க அப்படின்னா, பெரிய அளவுக்கு ஹைப்பை ஏத்தி காட்டுறது. பிரசாந்த் கிஷோர் யாரு தெரியுமா? அவர் அந்த கட்சிக்கு வியூக வகுப்பாளராக இருந்து அவரு தான் ஜெயிக்க வச்சாரு, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு இவங்கள மாதிரி ஹைப் ஏத்துறது யாரு? இங்க ஒரு கும்பல். தளபதியோட பவர் என்னன்னு தெரியுமா? அவர் நின்னா தேரு, நடந்தா திருவிழா. ஏன் அவரு எப்படி எப்படி டான்ஸ் ஆடுறாரு? அவரை மாதிரி இப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலினால இந்த வயசுல டான்ஸ் ஆட முடியுமா அப்படின்னு ஹைப்ப அங்க ஏற்றிருக்காங்க. அதான் வச்சு செய்யறாங்க. அரசியல்ல வந்து யதார்த்த வாழ்க்கைக்குள்ள வந்தாதான் அரசியல். கற்பனை உலகத்துல வாழ்றவங்களாம் கற்பனையில வேணா முதலமைச்சரான மாதிரி கனவு கண்டுக்கலாமே ஒழிய நிஜத்துல கனவு காண முடியாது. கனவு கண்டா அது பழிக்கவும் பழிக்காது.
அப்படி கனவு கண்டுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இதே ஹைப்பை ஏற்றி விடு சிஎம் சார், என்ன முடிஞ்சா தொடுங்க, சினிமா டைலாக் மாதிரி அவங்கள விட்டுருங்க. அதே மாதிரி முடிஞ்சா தொடுறா பார்க்கலாம் ஆத ஒரிஜினா. இப்படி பேசிலாம் இந்த நாட்டுல ஒன்றும் புடுங்க முடியாதுங்கிறது யதார்த்த வாழ்க்கையில இருக்கிறவனுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இப்படி பேசிக்கிட்டு உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இவரு போய் வீட்டுக்குள்ள உட்காந்துப்பாரு, சேஃபா உட்காந்துப்பாரு. இப்ப இவருக்கு வந்து வியூக வகுப்பாளர் யாரு? பிரசாந்த் கிஷோர். கூட்டணிக்கு வரப்போறது யாரு? காங்கிரஸ். ரெண்டு பேருமே பீகார்ல தோத்து போயிருக்காங்க. நான் சொல்றது ஒண்ணுதான், தாவேக்காங்கிற கட்சி பிரசாந்த் கிஷோரை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வியூக வகுப்பாளராக வைத்துக் கொள்வதற்கு பதிலாக ஜான் சுராஜ் பார்ட்டி என்கிற பிரசாந்த் கிஷோருடைய கட்சியை உங்கள் கட்சியோடு இணைத்து கூட்டணி வைத்து பலமாக இருப்பதுதான் ஒரு சரியான இதா இருக்க முடியும். காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம், ஜான் சுராஜ் பார்ட்டி, பிரசாந்த் கிஷோரோட கட்சி எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டணி வச்சு தேர்தலை போட்டியிடுங்கிறேன். வலிமையான கூட்டணியோடு போட்டியிடுங்க. விஜய் வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிச்சிருங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் 234 தொகுதி தான். ஆனா பீகார்ல 238 தொகுதிகளில் பிரசாந்த் கிஷோர் மட்டுமே போட்டிட்டு இருக்காருன்னா அவரும் ஒரு பெரிய கட்சி தான். காங்கிரஸ் தேசிய கட்சி, எல்லாரும் சேர்ந்து கூட்டணி வைங்க, அப்பதான் மாவாட்ட வசதியா இருக்கும். ஏற்கனவே ஒரு உப்புமா சுட்டு முடிச்சிட்டீங்க, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஒன்னா சேர்த்து ஒரு உப்புமா கிளறி முடிச்சிட்டீங்க. இப்ப மாவாட்டி தோசை ஊத்துங்கிறேன், எல்லாத்தையும் போட்டு அரைச்சு. பைத்தியக்கார பயலுங்க. அவன் ஊர்ல அவனாலே ஜெயிக்க முடியல அப்படின்னா அவனை கூட்டிட்டு வந்து இங்க ஒரு வியூக வகுப்பாளரா நீ வச்சிருக்க பாத்தியா? இது யார் அசிங்கப்படுத்துறதுக்கு? தமிழ்நாட்டுல யாரு முதலமைச்சர் ஆகணுங்கிறத பீகாரை சேர்ந்த ஒரு வியூக வகுப்பாளர் தான் முடிவு பண்றான்னு அவன் மாநிலத்தை சேர்ந்தவங்க காரி துப்ப மாட்டான் தமிழ்நாட்டை பார்த்து. நீ கட்சி தொடங்குற, உன் கட்சிக்கு என்ன கொள்கை, நீ என்ன பேசணும்னு நீ தான் முடிவு பண்ணணும். ஒரு வியூக வகுப்பாளரை நீ வச்சுக்கிற அப்படின்னா உனக்கு மூளை இருக்கா இல்லையா? மூளை இல்லாதவன் அப்புறம் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? என்ன பேசணும் என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியாதா? பிரச்சனையே என்னன்னு தெரியாம அந்த பிரச்சனையை சரி செய்ய நீ வரியாப்ப? என்னங்கடா இது? பக்கத்துல பாக்குறவன் காரி துப்ப மாட்டான். இதுல இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம தமிழ்நாடு ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. டிவிகேங்கிற கட்சி அது ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட தமிழ் பீப்புள்னாலே இப்படிதான் இருப்பாங்க போல. என்டிடிவி ரிப்போர்ட்டரை துண்டை போட்டு இழுக்கிறது, போயிட்டு நான் டான்ஸ் ஆடுறது, டிஸ்கோ டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடுறது, பைத்தியக்கார மாதிரி பண்றது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா இது பெரிய ட்ரோலா மாறுனுச்சு. அவங்களே வந்து அந்த நாட்டுல அவங்கள பார்த்தா நம்ம ட்ரோல் பண்ணுவோம். அவனால நம்மளை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறானுங்க இந்த தமிழக வெற்றி கழகம் என்கிற இந்த தற்குறி கட்சி. எங்க ஆளு தாண்டா வந்து உங்களுக்கே அரசியல் வியூகம் சொல்லி கொடுக்குறாருன்னு அவன் அது ஒரு பக்கம். இதான் மக்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய தற்குறிகள் கட்சி ஆரம்பிச்சதோட விளைவு. எவன் யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம், ஜனநாயக நாடுன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சொல்றேன், தருதலைகள்லாம் கட்சி ஆரம்பிச்சதுனால இந்த நாட்டுல ஏற்பட்ட விளைவுகள்லாம் இதுதான். பக்கத்துல இருக்கிறவங்களாம் காரி துப்பக்கூடிய அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்டா அதை கண்டிக்க கூட முடியாத அளவுக்கு பிற மொழியாளர்களை ஆள விட்டோம்.
பக்கத்து மாநிலத்துல படம் ஓடாது, அதனால காவிரி பிரச்சனையை பத்தி வாயை நான் திறக்க மாட்டேன்னு சொல்ற நடிகர்களையும் ஆள விடுறதுக்கு இங்க ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா அதெல்லாம் நாங்க விட்டுருவோம்னு நினைக்கிறீங்க? ஒரே அடி, ஐயனார் கருப்பசாமி அடி ஏறி அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடி, ஒரே அடி செவுல சாத்தி விடுவோம். அன்னைக்கு இந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறவன், எங்க இனத்தை அழிச்சவன் கூட கூட்டணி வைக்கிறவனா சொல்ல முடியாது. கூட தொட்டு பாடுறா அப்படிலாம் சொல்ல மாட்டோம், அதை செஞ்சு காட்டுவோம். அடிக்கிறது இல்லைங்க, அரசியல் அடி, கருத்தியல் அடி. ஒவ்வொரு அடியும் உங்க போட்டியிடுற தொகுதிகள் எல்லாம் டெபாசிட் இல்லாம மண்ணை கவிக்கிட்டு ஓட விடுவோம் 2026ல.